நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். Welcome back to Susila's Kitchen. இன்றைக்கி மார்னிங் எங்களுடைய டிஃபன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நேற்றுக்கு நான் உங்களுக்கு வீடியோ போட்ட மாதிரி இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் க்ரீன் தோசை, பச்சை பயிர் dosa. So green dosa and sambar எங்கள் வீட்டில் சாம்பார். ஸோ தோசை நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. பட் எங்கள் வீட்டில் வந்து க்ரீன் தோசை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. நான் ரொம்ப நாள் கழித்து இப்போ செஞ்சுருக்கேன். ஆனால் இது ரொம்ப ஹெல்த்தி. அதுவும் இந்த மாதிரி வெயில் காலத்துக்கு வந்து நம்ம எப்போயுமே வந்து ஜூஸோ இல்லை தண்ணியோ ரொம்ப குடிச்சிட்டு இருக்க முடியாது. இதில் நிறைய வந்து அயர்ன், விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ரொம்ப குளிர்ச்சி. அதனால் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுட்டேன். என்னுடைய சன் வந்து டூ தோசை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் இந்த தோசை சாப்பிடவே மாட்டேன் அப்படின்ட்டாரு. பட் ஆனால் தோசை நல்லா வந்திருக்குங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரெட் இருந்தது, ப்ரெட் டோஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ பாருங்கள், சூப்பராக எம்மியாக வந்திருக்கு தோசை. நான் ஏன் சாம்பார் செஞ்சேன்னா, சாம்பார் செஞ்சோம் அப்படின்னா மத்தியானம் வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம், வெண்பொங்கலும் செஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு மத்தியானம் வந்து வெண்பொங்கலும் வடை போடுறதா ஒரு பிளான் இருக்குது. பட் ஆனால் இந்த தோசை ரெண்டு தோசை சாப்பிட்டாலே நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்குங்க. டயட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை ராகி தோசை, ஒரு தடவை பச்சைப்பயிர் தோசை இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஸோ அது நம்மளுக்கு வந்து ரைஸே இருக்காது. சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா எப்போயுமே வந்து ரைஸ் சாப்பிட்டுட்டே இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து ஒரு நாள் மத்தியானம் வந்து வெண்பொங்கல் சாம்பார் வடையோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு சேஞ்சுக்காக இன்றைக்கி வந்து சாம்பார் செஞ்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். இன்னொரு குட்டி விளாக்ல பார்க்கலாம். பாய்.